இது வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம செஞ்சால் எப்படி செய்வோமோ அந்த முறையில் தான். அப்போ தான் நம்ம வந்து பக்குவமாக செய்ய முடியும். எப்பயுமே வந்து ஒரு சமையலே எடுத்துங்களேன், கொஞ்சமாக செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அது போல் தான் ஹோம்மேடு மெத்தட்லேயே தான் நான் வந்து செய்வேன். இப்போ வந்து எண்ணெய் இது வந்து போட்டோம் இல்லையா, ஈரப்பதமான ஒரு தொகையல் மாதிரி அரைச்சி போட்டோம்ல, அது வந்து இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. கொதிக்க ஆரம்பித்து அந்த எண்ணெயுடைய நிறம் மாறும் அப்படியே. ஏன்னா அந்த பச்சை மூலிகைகள்லேருந்து அந்த சாரம் வந்து அப்படியே அந்த எண்ணெய்க்குள்ளார இறங்கும். அதே மாதிரி அந்த அளவுகள், அந்த ப்ரொப்போர்ஷன் ஒன்று இருக்குது. இந்த இது வந்து இவ்வளோ தான் போடணும், இது இவ்வளோ தான் போடணுங்கிற ஒரு முறை இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த அந்த ஒரு பர்டிகுலர் குவாலி குவான்டிட்டி நம்ம செய்யும்போது அது வந்து அந்த அளவுகள் வந்து ப்ராம்ப்டாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அது அப்படி பண்ணிடுறது. இந்த ட்ரைட் ஐட்டம்ஸ் வந்து நம்ம இதில் சேர்த்துருவோம்.